அடுத்து எட்டாவது ஸ்லோகம். மறுபடியும் ராமபிரானாகவே திருவேங்கடமுடையானை பாடுகிறார். சுமுகம் சுஹிருதம் சுலபம் சுகதம் ஸ்வனுஜம் ச சுஜாயம் அகோ அமோகசரம் அபகாய ரகுத்வகம் அந்யமகம் ந கதஞ்சன கஞ்சன ஜாது பஜே. ராமனை தவிர யாரையுமே தொழ மாட்டேன். ந பஜே, பஜேன பஜிப்பேன், அவரை வணங்குவேன், பக்தி செய்வேன் அர்த்தம். ராமனை தவிர ரகுத்வகம் அபகாய ரகுத்வகம், ரகுகுலத்தையே தூக்கி நிறுத்தவன் ராமன் தானே. அந்த குலத்துக்கு முன்னமே பெருமை உண்டு. ஆனா இந்த ராமாவதாரத்தினுடைய செயல் என்ன, அதுல ராமன் என்ன செய்ய பார்த்தார்னு பாகவதத்துல சொல்லும் போது பரசுராமாவதாரத்தோடு இந்த அவதாரத்தை தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டும்னு தெரிவிக்கிறார். பரசுராமாவதாரத்தில் என்ன செய்தார்? 21 தலைமுறைகளுக்கு க்ஷத்ரிய அரசர்களை பகவான் கொன்றார். பரசுராமர் பகவானுடைய அவதாரம் தான், அம்சாவதாரம், சாட்சாத் அவதாரம் கிடையாது. அம்சாவதாரமாக இருந்தாலும் அந்த காலத்துல க்ஷத்ரிய அரசர்கள் நிறைய தவறான பாதையிலே சென்று விட்டார்களாம். அவர்களிடத்தில் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் அவர்களை அழித்து பூமியை மீட்டெடுப்பதற்காக பரசுராம அவதாரம். சரி, அப்ப பரசுராமரிடத்துல வந்த பூமி மறுபடியும் க்ஷத்ரியர்களிடத்துல போய் ஆளப்பட வேண்டுமோ இல்லையோ, அதற்கு நல்ல க்ஷத்ரிய வம்சத்தை மறுபடியும் நிறுவ வேண்டிய தேவை ராமனுக்கு இருந்தது. ஏன் மறுபடியும் இக்ஷ்வாகு வம்சத்துல பிறந்து ராஜ்யத்தை நிலைநாட்டினார்னால் மக்களுக்கு க்ஷத்ரியர்களிடத்திலே நம்பிக்கை போயிருந்தது. அப்படி அல்ல, நாங்கள் இன்னும் நல்ல ஆட்சி கொடுப்பவர்கள் உண்டுன்னு காட்டுவதற்காக அதன் திலீபன், மாந்தாதா, ராமன், லவன், குசன் இத்தனை பேரும் ஆட்சி செய்தார்கள். அப்படி பிறந்து ராமன் தான் ரகுத்வகன், ரகுகுலத்தையே தூக்கி நிறுத்தினவன், மறுபடியும் பெருமையை கொடுத்தவன். அபகாய, அந்த ராமனை விட்டு அந்யம் அகம் ந கதஞ்சன கஞ்சன ஜாது பஜே, வேறு யாரையுமே நான் எப்போதும் தொழமாட்டேன் என்று இந்த ஸ்லோகத்திலே தெரிவிக்கிறார். ந பஜே தொழமாட்டேன், கதஞ்சன எப்படியும் தொழமாட்டேன். மோட்சத்துக்கு ராமனிடத்துல வரேனே, சின்ன சின்ன பயன்களுக்கு நான் மற்றவரிடத்துல போய்க்கிறேன்னு கூட சொல்ல மாட்டேன். எதற்காகவும் யாரிடத்திலும் போக மாட்டேன். சரி, எப்போ? இன்னைக்கு யாரிடத்திலும் போக மாட்டேன், இந்த மாசம் வேற யாரையும் புரட்டாசி மாசம்னா ஸ்ரீனிவாச பெருமாளை தவிர சேவிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாருனால் ஜாத்து எப்பொழுதுமே யாரையுமே சேவிக்க மாட்டேன். அப்ப எந்த விதத்திலும் சேவிக்க மாட்டேன், எந்த பொழுதிலும் சேவிக்க மாட்டேன், ராமனை தவிர்ந்த தெய்வங்களை சேவிக்க மாட்டேன் என்று இந்த ஸ்லோகத்துல தெரிவிக்கிறார். ராமன் எப்படிப்பட்டவன்? சின்ன சின்னதா நிறைய அடைமொழிகள், இதுவரைக்கும் பெரிய பெரிய அடைமொழியா ஒன்னு ரெண்டு ஒரு ஒரு ஸ்லோகத்திலும் இருந்தது. இதுல சுமுகம் சுகிருதம் சுலபம் சுகதம் ஸ்வனுஜஞ்ச சுஜாயம் அமோகசரம் 7 அடைமொழிகளை முதல் வார்த்தையாலே தெரிவிக்கிறார். எதற்கு ஒவ்வொரு அடைமொழியும் ஒரு அழகான தொடர்பு உண்டு.
முதல்ல தெரிவித்தார் சுமுகம், அழகான திருமுக மண்டலத்தை உடையவன். முகம்னா முகம், அந்த அழகான முகத்தை உடையவனுக்கு சுமுகன் என்று பெயர் சொல்லப்படுகிறது. ராமன் அழகான திருமுக மண்டலத்தை உடையவன். எதுக்கு திரும்ப சொல்றார்? அதுதான் முன்னாடியே ரஜனீகர சாரு முகாம்புருகம்னு சொல்லிட்டாரே, தாமரை போன்ற முகமுடையவன் சொல்லிட்டாரேனால் இந்த இடத்துல ஒரு தேவை இருக்கிறது. சுமுகம் சுகிருதம், அடுத்தடுத்து ரெண்டு வார்த்தை இருக்கா, இந்த ரெண்டுத்தையும் கொண்டு போய் சுலபம்ங்கிறதோட சேர்த்துக்கணும். அவர் சொல்ல வர பார்ப்பது பகவான் மிகவும் சுலபன், எளிமையானவன். ராமனை பற்றுவது அணுகுவது என்பது மிகவும் எளிமையானது என்றது எளிமை சௌலபியம் என்கிற குணத்தை சொல்ல வேண்டும். அவன் சுலபன்னு சொல்லுவதற்கு ரெண்டு அடையாளங்கள் சொல்றார். சுமுகம் சுகிருதம். சுமுகம்னு சொன்னா ஒருத்தர் கிட்ட நாம போகணும்னு சொல்லுங்களேன், அவர் பார்க்கும்போது இப்படி எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கார், கடுகடுன்னு முகத்தை வச்சுட்டு இருந்தார்னால் கிட்டக்க போவதற்கே யாருக்குமே தோணாது. அதுவும் இவர் பெரிய ராஜா, 50 படிக்கட்டுக்கு மேல பெரிய சிம்மாசனத்துல ராமன் அமர்ந்திருக்கும் போது அருகிலே செல்லுவதற்கு நமக்கு அரவணைக்கிற ஒரு முகம், பார்வை பகவானுக்கு இருக்கணும் இல்லையோ? பார்க்கும் போதே சரி இவர் கிட்டக்க போகலாங்கிற நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். அதுக்காக சுமுகம், அழகான முகத்தை உடையவன். ஒரு நம்மை அழைக்கக்கூடிய முகம். கோயிலுக்குள்ள போறோம் இல்லையோ, போகும்போதே பகவானுடைய திருமுகமண்டலத்தை முதல்ல சேவிச்சா வான்னு அழைப்பது போல இருக்கும். வாயால பேச மாட்டாராம், கண்களால பகவான் தூது அனுப்புவார். வாய் திறந்து பேச வேண்டாம், கண்ணால இந்த ஜீவாத்மா கிட்ட வா, எங்க இத்தனை நாளா காணும், சரி இப்போதாவது வந்தாயேன்னு உள்ள பகவான் அழைப்பாராம். வந்த போதே அது வரைக்கும் என்னென்னமோ நினைத்துக் கொண்டிருப்போம். திருவேங்கடமுடையானுக்கு முன்னால் அந்த பங்காரவாகிலுக்குள்ள போய் அந்த கருடன் பக்கத்துல போய் திரும்பினதிலிருந்து திரும்ப உள்ள போய் வெளியில வந்து அவ தள்ளுற வரைக்கும் வேற எதையும் நினைக்க முடியாது. அந்த ஈர்ப்பு பகவானுடைய திருமுகத்துக்கு அந்த திருமேனிக்கு இருக்கிறது. அதைத்தான் சுமுகம்னு தெரிவிக்கிறார். அப்படி அழகான முகம், அந்த முகத்துக்கு எதிரிகள் கூட தோற்றார்கள். சூர்பனகை ராமனை பார்த்து ஆசைப்பட்டாளோ. வால்மீகிக்கு அப்பப்போது இது ஒரு காவியம் தானே, காவியம்னா எல்லா ரசங்களையும் காட்ட வேண்டும். சாந்தி ரசம் அதுதான் முக்கியமானது ராமாயணத்திலே. ஆனா அதுல சில இடத்துல ஹாஸ்ய ரசத்தையும் காட்டணும், வேடிக்கையா பாசுரம் பாடணும், ஸ்லோகத்தை பாட வேண்டும். அவர் வேணும்னு என்ன பண்ணார், சூர்பனகை ராமனை ஆசைப்பட்டாள். நேரடியா சொல்லியிருக்கலாம் இல்லையோ, அவர் அப்படி சொல்லல. வேணும்னு சூர்பனகைக்கு இருக்கக்கூடிய பண்புகளையும் அதற்கு நேர் மாறா ராமனுக்கு இருக்கிற பண்புகளையும் சொல்லி இவள் இவனை காதலித்தாள், இவள் இவனை ஆசைப்பட்டாள், வரிசையா சொல்ற. அதுல முதல்ல சொல்றதே சுமுகம் துர்முகி ராமம் விருத்த மத்தியம் மகோதரி. இப்படிதான் ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. சுமுகம் அழகான முகமுடைய ராமனை விகாரமான முகமுடையவள் ஆசைப்பட்டாள். துர்முகி பார்ப்பதற்கே சகிக்காத சூர்பனகையோட முகம். அப்படி துர்முகியான சூர்பனகை சுமுகனான ராமனை ஆசைப்பட்டாள். அடுத்தது விருத்த மத்தம் மத்தியம் மகோதரி. ராமனுடைய இடுப்பு, மத்தியம்னா இடுப்பு, அது ரொம்ப சின்னதா இருக்குமா.
இப்படி கையை வச்சோம்னா இதுக்குள்ள ராமன் சீதையினுடைய இடுப்பெல்லாம் அடங்கிடும்னு தெரிவிப்பார்கள். அவ்வளவு ஒல்லியான இடுப்பு ராமனுக்கு. இவளை பார்த்தா உடம்புலயே இடுப்பு மட்டும்தான் இருக்கு, மேல அங்கங்கள் கீழ அங்கங்கள்லாம் சின்னதா இருக்கு, இடுப்பு மட்டும் மகோதரி, பெரிய இடுப்பு இருக்கு, அவனுக்கு சின்ன இடுப்பா இருக்கு. ராமனுக்கு அழகா கருகருன்னு குழல் கற்றை அழகு, ரொம்ப அழகா சுருண்டு கருத்து இருக்குமா. அவளுக்கு அதை பேடினதே கிடையாது. செம்பட்டை அடிச்சு போய் என்னமோ சிலுக்கு பிடிச்சி சடை பிடிச்சு திருமுகம் திருமுடி இருக்கிறது. இப்படி பொருத்தமே இல்லாதவர்கள். சுஸ்வரம் பைரவஸ்வனா, ராமன் பேசினா கல்லு உருகும், அப்படி அழகான ஸ்வரம். இவ வாயை திறந்தால் இது என்ன குரல், நல்ல வேளை இதை கேட்கல இது வரைக்கும்னு ஆனந்தப்படலாமா. அப்படி பைரவமான பயங்கரமான ஸ்வரத்தை உடையவள் சூர்பனகை. வேணும்னு இப்படி பாடுறார். இப்படிப்பட்டவள் இவனை ஆசைப்பட்டாள்னு. அப்ப சுமுகம், ராமனை பார்த்த உடனே அவனை அணுக வேண்டும்னு ஒவ்வொருத்தருக்கும் தோன்றுகிறதோ இல்லையோ, இல்லாட்டா இப்பேற்பட்ட அரசனை அணுகணும்னு மக்களுக்கு தோணவே தோணாது. ஒவ்வொரு பிரஜையும் அந்த அயோத்தியிலே கோசல தேசத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு பிரஜையும் ராமனை தன் குடும்பத்தில் ஒருவனாகவே பாவித்தான். அந்த அளவுக்கு ராமனோடு ஒற்றுமை உண்டு. வால்மீகி சொல்லும் போது எச்ச ராமம் ந பஷ்யேத்து எஞ்ச ராமோ ந பஷ்யதி சபவே நிந்திதோ லோகே ஸ்வாத்மா பேனம் விகருஹதேன்னு தெரிவிக்கிறார். ஒருவன் அயோத்தியில் வாழும் ஒரு பிரஜை ஒரு நாள் இவன் ராமனை காணாவிட்டாலோ ராமன் இவனை காணாவிட்டாலோ தான் வாழ்வதே வீழ்னு தன்னைத்தானே திட்டிக் கொள்வானாம், குறைந்து கொள்வானாம். இதுதான் வால்மீகி சொல்லுகிறது. ரொம்ப உயர்ந்த குணம். ஆனா ஒரு சந்தேகம் வரும், ராமர் அப்படி யானையில போறச்சே நாம ராமனை எளிமையாக பார்த்து விடலாம், ராமன் என்னை பார்க்கவில்லைன்னா அது என்ன தினமும் நடக்குமான்னு கேள்வி வருமோ இல்லையோ. அப்படித்தான் ராமன் ஒவ்வொரு பிரஜையோடும் தொடர்பு கொண்டிருந்தார். யார் வீட்டில் என்ன நல்லது கெட்டது எது நடக்கிறதுன்னு ராமனுக்கு தெரியும். அப்படி நெருக்கமான உறவு இருந்தது. எப்படி அப்படி அணுக முடியும்னா சுமுகம், அழகான திருமுக மண்டலம், நம்மை அழைக்கக்கூடிய திருமுக மண்டலத்தை உடையவன். இது ஒரு பக்கம் வெளியில தெரிகிறது, அகத்துல இருந்தால் தானே சாமி முகத்துல தெரியும். அடுத்தது சுஹிருதம்னு தெரிவித்தார். திருமுகத்துல இவ்வளவு அழகு ஒரு அரவணைப்பு எப்படி வந்ததுன்னா உள்ளுக்குள்ளே மனதில் அந்த நல்ல எண்ணம் இருக்கிறது. சௌஹார்தம், அனைவரும் நன்றாக வாழ வேண்டும் என்கிற ஆசைக்கு சௌஹார்தம்னு பெயர் சொல்லுவார்கள். அந்த சௌஹார்தமும் இருக்கிறபடியாலே ராமன் இத்தனை பேருக்கும் அரவணைப்போடு இருந்தார். என்ன சௌஹார்தம்னால் ஒரு ராவணனே வந்து மன்னிப்பு கேட்டாலும் ஏற்றுக்கொள்வதற்கு பகவான் தயாராக இருந்தார்கள். ராவணனை ராமன் பகைவனாக என்றுமே பார்த்ததே கிடையாது. மரணாந்தானி வைராணி நிர்விருத்தம் ந பிரயோஜனம்னு விபீஷணனிடத்துல ராமன் தெரிவிக்கிறார். ராவணன் மாண்டு போனான், அவனுக்கு ஈமை சடங்குகள் செய்ய வேண்டும், பிள்ளையும் கிடையாது, வேற தம்பிகளும் கிடையாது, விபீஷணன் ஒருவன் தான் உயிரோடு இருக்கிறான். இப்ப ராமன் விபீஷணனை பார்த்து இவனுக்கு அந்திம சம்ஸ்காரங்களை பண்ணுன்னு தெரிவிக்கிறார். விபீஷணன் மறுத்தான். இப்பேற்பட்ட பாபியை நான் தொட்டு இவனுக்கு சம்ஸ்காரம் பண்ண மாட்டேன், அவன் அனாதையாகவே இருக்கட்டும், நான் பண்ண மாட்டேன்னு விபீஷணன் தெரிவிக்கிறார். அப்ப ராமனுடைய வார்த்தை, அவன் உயிரோடு இருந்தவரை தான் அவனை ஒரு விரோதியாக பகைவனாக பார்க்கலாமே தவிர மரணம் அடைந்த பிறகு பகைமை பாராட்டுவது சரியல்ல. நீ பண்றியா இல்லை நான் பண்ணட்டுமா?
எப்ப விபீஷணனை நான் தம்பியாக ஏற்றுக்கொண்டேனோ, மமாப்யேஷ யதா தவ, உனக்கு அண்ணன்னு சொன்னா எனக்கு அண்ணன் தான் விபீஷணா, எனக்கு பண்றதுல ஒரு துன்பமும் கிடையாதுன்னு ராமன் தெரிவிக்கிறார். அப்படி மரணம் வரைதான் பகை. அதுவும் ராமன் பகைவனா நினைச்சது கிடையாது. ராவணன் உயிரோடு இருந்தவரை அவன் ராமனை பகைவனாக பார்த்தான். இப்ப ராவணனுக்கு உயிர் இல்லை, அவனால பகைவனால பார்க்க முடியாது. ராமனுக்கு எப்பவுமே சௌஹார்தம் தான். ராவணனாக இருந்தாலும் திருந்தி வந்தா ஆனந்தம். ஏன்னா ஒரு விபீஷணனை மட்டும் ஏற்றுக்கொண்டால் அவனோடு வந்தது நாலே நாலு ராட்சசர்கள் தானே, அவர்களுக்கு மட்டும்தான் நல்ல கதி கிடைக்கும். ராவணனுக்கே மனசு மாறி அவன் வந்து காலிலே விழுந்தால் ராட்சச குலமே வாழ்ந்து போய்விடும் அல்லவா? அதனால ராமனுக்கு ரொம்ப பரந்த மனசு. விபீஷணன் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகிறேன், ராவணனே வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு தெரிவித்தார். அது சௌஹார்தம், சுகிருதம்னு அதை தெரிவித்தார். சுமுகம், சுகிருதம், இந்த ரெண்டு இருந்தா அதனால என்ன தெரிகிறது? சுலபன். எப்ப முகமும் அனைவரையும் அழைக்கிறதோ, மனசுலையும் இவ்வளவு நல்ல எண்ணம் இருக்கிறதோ, இவரை போன்ற சுலபன் எளிமையானவன் உலகத்தில் யாருமே கிடையாது. அப்படி அனைவரையும் மகிழ்விப்பவனாக இருந்தார். யாருக்குமே ராமனை பார்த்து ஈர்க்கப்படாமல் இருக்க முடியாது. அது ஒரே குடும்பத்தை எடுத்துக்கோங்களேன், அண்ணா, தம்பி, தங்கை மூணு பேரும் ராமனுக்கு ஆட்பட்டார்கள். ஆனா குணம் மட்டும்தான் வேற. ஆச்சாரியர்கள் சொல்லும் போது தம்பி அவனுடைய சீலத்துக்கு ஆட்பட்டான், தங்கை அழகுக்கு ஆட்பட்டாள், அண்ணன் வீரத்துக்கு ஆட்பட்டான் என்று தெரிவிக்கிறார்கள். அண்ணன்னா ராவணன். ராவணன் ராமனிடத்துல பார்த்து மெச்சிய குணம் அவனுடைய வீரம். தம்பியான பீஷணன் ராமனிடத்துல பார்த்து ஆச்சரியப்பட்ட குணம் சௌசீல்யம். இப்பேற்பட்டவர் தாழ்ந்த என்னோடு பழகுகிறாரேன்னு அவருக்கு ஆச்சரியம். சூர்பனகை தங்கை, அவளும் ராமனிடத்துல ஆசைப்பட்டாள், அழகை பார்த்து ஆழங்கால் பட்டு போனாள். அப்ப ராமன்னு சொன்னால் நண்பனோ பகைவனோ எப்படி இருந்தாலும், ஆணோ பெண்ணோ அனைவரையும் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு எளிமை முதலான குணங்கள் உண்டு. அப்ப சுமுகம், சுகிருதம், சுலபம் என்று சௌலபியம் வரை சொன்னார். அப்புறம் சுகதம், இவ்வளவு எளிமையாக இருக்கிறாரே, அவரை போய் பற்றினால் எனக்கு என்ன கொடுப்பார்னால் சுகத்தை கொடுப்பார். அவரவர்களுக்கு என்ன ஆசையோ ஆசைப்பட்டது அனைத்தையும் கொடுப்பார். விபீஷணன் ஒரு ராஜ்யத்தை, ஒரு கைங்கரியத்தை ஆசைப்பட்டு வந்தான், அவனுக்கு அதை கொடுத்தார். ஹனுமான் கைங்கரியத்தை ஆசைப்பட்டார், ஆலிங்கனம் பண்ணி பெரிய பேரையே பகவான் ராமன் அவருக்கு கொடுத்தான். அப்ப சுகதம், யார எளிமையாக இருக்கிறபடியால் அனைவரும் வந்து அவனை பற்றலாம். பற்றினவர்களுக்கு என்ன கொடுப்பார்னால் அவர்கள் ஆசைப்பட்ட சுகத்தை எல்லாம் ராமன் வழங்குகிறார், சுகதம்னு தெரிவித்தார். சரி சாமி, சுகம் கொடுப்பார், அவர் அணுகலாம்ங்கிறது புரிகிறது. ஆனா அவரோட என்னை சேர்த்து வைப்பதற்கு யாரான ஆள் வேண்டாமா? ரொம்ப பெரியவர் ஒருத்தர் இருக்கார், அவர் நல்லவர் தான், ரொம்ப தன்மையோடு பழகக்கூடியவர். ஆனா சட்டுன்னு நேரம் அவரை போய் பார்க்க முடியாது இல்லையோ.
அவர் நிறுவனத்துல யாராவது ஒரு நடுவு நிலையில இருக்கிற ஒருத்தரை எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அவர் போய் என்னை அறிமுகப்படுத்தி வச்சா தானே ஒருவர் பெரியவரை போய் சந்திக்க முடியும். அதை போல ராமனை சந்திப்பதற்கு யார் புருஷகாரம், யார் என்னை அவனோடு சேர்த்து வைப்பார்கள்னு கேட்டால் ரெண்டு சொன்னா, ஒண்ணு கூட இருக்கிற லக்ஷ்மணன், ரெண்டாவது பிராட்டியான சீதை. இந்த ரெண்டு பேரும் தானே பகவானோடு நமக்கு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள். ஸ்வனுஜம் ச சுஜாயம், அனுஜன் அப்படின்னா தம்பின்னு அர்த்தம். சு அனுஜன் நல்ல தம்பியை உடையவன் ராமன். ஜாயா என்றால் மனைவி என்று பொருள். சஜாயம் நல்ல மனைவியை உடையவன் ராமன். நல்ல தம்பியோடும் நல்ல மனைவியோடும் கூடினவன் ராமன். எதுக்கு இதை சொல்றார்னால், அவன் சுலபனாக இருக்கிறார், சுகத்தை கொடுக்கிறார்னா என்னை சேர்த்து வைப்பதற்கு ஆள் வேண்டுமே, உண்டான்னு கேட்டால் இந்த இருவருமே உண்டு. இவர்கள் ரெண்டு பேருக்கு என்ன பெருமை? ஏன் பரதனையோ சத்ருகுணனையோ சுக்ரீவனையோ ஹனுமானையோ மற்றவர்களை சொல்லவில்லை? ஸ்வனுஜம் ச சுஜாயம், லக்ஷ்மணன் சீதை என்று ரெண்டு பேரை மட்டும் ஏன் சொல்லுகிறார்னால், இவர்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள பெருமை, ராமனை விட்டு பிரிந்து என்னால் இருக்க முடியாது என்று வாழ்நாள் முழுவதும் இருந்தவர்கள். எப்படி ஒரு மீனை தண்ணீரிலிருந்து எடுத்து வெளியில போட்டா உடனே பிராணன் போயிடும் இல்லையோ, அதை போல ராமனை விட்டு சீதையோ லக்ஷ்மணனையோ பிரித்தால் அவர்களால் உயிர் வாழவே முடியாது. ஜலான் மத்ஸ்யாவிபோத்ருதவுன்னு லக்ஷ்மணன் தெரிவிக்கிறார். நச்ச சீதா துவயாகீனா நச்ச அகமபி ராகவ. எப்படி நீரிலிருந்து வெளியேற்றப்பட்ட மீன் வாழாதோ, உன்னிடத்திலிருந்து பிரிந்தால் நானோ சீதையோ வாழ மாட்டோம், அதனால் என்ன நாட்டில் விட்டு விடாதே, காட்டுக்கு அழைத்துக் கொண்டு போன்னு லக்ஷ்மணனுடைய வார்த்தை. அப்படி தம்பியும் சரி சீதையான மனைவியும் சரி, அவ்வப்போது பக்தர்கள் வந்து ராமனை அணுகுவதற்கு துணையாக இருந்தார்களோ இல்லையோ, அதனால ஸ்வனுஜம் ச சுஜாயம். அவரவர்கள் கதைகளை பார்த்தா இன்னும் நிறைய. லக்ஷ்மணன் தம்பியாக என்னென்ன பண்ணார்னால் பரதன் கொண்டாடுகிறான். பின்பிறந்தாலும் உள ராமனுக்கு தம்பின்னு ஒருத்தரே இல்லைன்னு நான் நினைச்சிட்டேன், உலகமே அப்படித்தான் சொல்லியிருக்கும். லக்ஷ்மணன் ஒருவன் இல்லாமல் போயிருந்தால் ராமன் பாவம் தனியா பிறந்தாரே தம்பியே இல்லையேன்னு ஊர் ஏசி இருக்குமா? ஏன்னா நான் பரதனோ சத்ருகுணனோ ராமனை விட்டு பிரிந்து விட்டோம். அவர் 14 ஆண்டு காட்டுக்கு போச்சே, நாங்கள் எந்த கைங்கரியத்தையும் செய்யவில்லை. ராமன் தனியா பிறக்கல, அவனுக்கு ஒரு தம்பி இருக்கான்னு சொல்றதுக்கு லக்ஷ்மணன் மட்டும்தானே இருந்தார். அப்படிப்பட்ட லக்ஷ்மணனை பரதனே கொண்டாடி பேசுகிறார். அப்போ லக்ஷ்மணன் கூட போய் கைங்கரியம் பண்ணது ஒரு அழகு. ரெண்டாவது, மற்ற எந்த உறவுகளுமே எனக்கு உறவே அல்ல, ராமன் ஒருவன்தான் உறவு என்கிற எண்ணத்திலே இருந்தான். சுமந்திரன் தசரதன் இடத்துல செய்தி சொல்ல வேண்டும். ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூணு பேரும் கங்கை கரையை வந்து அடைந்தார்கள். சிங்கிவேரபுரத்திலே கங்கை ஓடத்திலே ஏறியாச்சு. குகன் அழைத்துக் கொண்டு போக போகிறார். அப்ப சுமந்திரனிடத்திலே ராமன் சொல்லுகிறார், தசரதனிடத்துல போய் செய்தி சொல்லிவிடு, எந்த பயமும் கொள்ள வேண்டாம், நான் சீக்கிரமா திரும்பி முடித்து கொண்டு வந்து விடுகிறேன் ராமன் சொல்லிவிட்டார். சீதை எந்த செய்தியும் சொல்லவில்லை, ரொம்ப துக்கம், வாய் திறந்து பேச முடியவில்லை, மௌனமாக இருந்தாள். மூணாவது லக்ஷ்மண இடத்துல சுமந்திரன் வந்து, லக்ஷ்மணா உங்கள் தகப்பனாருக்கு என்ன செய்தி சொல்ல வேண்டும்னு கேட்டார். லக்ஷ்மணன் கோபித்துக் கொண்டார். கேள்வியே தப்பா இருக்கு, மாத்தி கேளு. தசரத சக்கரவர்த்திக்கு என்ன செய்தி சொல்ல வேண்டும்னு கேட்கணும்னு சொன்னார். ஏன் தசரதன் தானே உங்க அப்பா, அவ அப்பான்னு சொன்னா என்ன, தசரதன்னு சொன்னா என்ன, ரெண்டு ஒண்ணுதானேன்னு சுமந்திரன் கேட்டார். இல்ல நான் சொல்றேன், நீ இப்படி கேளுன்னு லக்ஷ்மணன் ஆக்கிரகத்தோடு சொன்னார். சரி, தசரத சக்கரவர்த்திக்கு என்ன செய்தி சொல்லணும்னு சுமந்திரன் கேட்ட உடனே லக்ஷ்மணன் சொன்னார், அவரை தகப்பனாராக மதிக்கவில்லைன்னு சொல்லிவிடு. இவ்வளவுதான் லக்ஷ்மணன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை. சுமந்திரனுக்கு ரொம்ப வருத்தம். அதோட நேர திரும்ப தசரதன் இடத்திலே வந்து ராமன் சொன்னதை முதல்ல சொல்லல. லக்ஷ்மணன் என்ன வார்த்தை சொன்னான் தெரியுமா தசரதா? உன்னை தகப்பனாக மதிக்கவில்லை என்று சொல்லிவிட்டான் என்று இவர் தெரிவித்தாரா? தசரதனோட வருத்தப்படணுமோ இல்லையோ, ஒரு நிமிஷம் நிறுத்தினார். அவ்வளவுதான் சொன்னானா இல்ல வேற ஏதாவது கூட சொன்னானான்னு தசரதன் வேணும்னு கேட்கிறார். அப்ப சுமந்திரன் தெரிவித்தார், ஆமா ஒண்ணு சொன்னார், பிராதா பர்த்தாச்ச பந்துஷ்ச பிதாச்ச மம ராகவஹா, இனிமே தந்தையோ தாயோ அண்ணனோ மனைவியோ அனைத்துமே எனக்கு ராமன் தான், தசரதனோ சுமித்ரையோ எனக்கு எதுவும் அல்லன்னு சொல்லிவிடு என்று தெரிவித்தானா லக்ஷ்மணன். அதை கேட்டு தசரதனுக்கு ரொம்ப ஆனந்தம். ராமனை பெற்று கூட நான் இவ்வளவு ஆனந்தப்படவில்லை, இப்படி ஒரு லக்ஷ்மணன் போன்ற பிள்ளையை பெற்றுத்தான் ஆனந்தப்படுகிறேன்னு தசரதனுடைய வார்த்தை. அப்படி அனைத்துமாக ராமனையே கொண்டிருந்தார். கைங்கரியம்னா எப்படி பண்ணணும்னு இன்னி வரைக்கும் லக்ஷ்மணனைத்தானே எடுத்துக்காட்டாக சொல்லுகிறோம். பக்தின்னு சொன்னா உடனே ஒரு பிரகலாதன், கைங்கரியம்னு சொன்னா உடனே ஒரு லக்ஷ்மணன் தான் நினைவுக்கு வருகிறார். அதெல்லாம் லக்ஷ்மணனுக்கான பெருமை. சுவனுஜம், அப்படி தமையனுக்காகவே வாழ்ந்த ஒரு தம்பி லக்ஷ்மணனை உடையவன், அவர்தான் புருஷகாரமாக இருந்தார். மனைவியான சீதையை கேட்கவே வேண்டாம். ராமனுக்கு பெருமை ஏற்பட வேண்டும் என்பதற்காக தான் வலிய சிறை புகுந்தாள்னு தெரிவிப்பார்கள். ராவணன் சீதையை அசோகவனத்திலே அடைத்து வைத்தான் ஒருவர் சொன்னால் பிராட்டியினுடைய பெருமை துளியும் தெரியவில்லைன்னு அர்த்தமா. சீதைக்கு இருக்கிற பெருமைக்கு ராவணனால அவளை ஒரு இம்மி அசைத்திருக்க முடியாது. அவள் வேண்டுமானால் லங்கையை எரித்து விட்டு திரும்ப வந்திருக்க முடியும். சக்தி இல்லாததுனால சீதை அங்கு அகப்பட்டு இருக்கவில்லை. சுந்தரி ரகுநாதஸ்ய சுரஸ்திரீ துக்க சாந்தையே தசானனஸ்ய பவனே தசமாசான் உவாசக என்று வால்மீகி தெரிவிக்கிறார். சீதை ஆசைப்பட்டு சிறை புகுந்தாளாம், யாரும் சிறைப்படுத்தவில்லை. அந்த இடத்துல பல தேவர்களுடைய மனைவிகளையும் பெண்களையும் ராவணன் சிறையிலே பிடித்து வைத்திருந்தான். அந்த தேவஸ்திரீகளை விடுவிப்பதற்காக சீதை சிறைக்குள்ள போனாளாம். ஒருத்தர் பெரிய கிணத்துக்குள்ள விழுந்துட்டாருனால் மேலிருந்து கை கொடுத்து பார்த்தாலும் தூக்க முடியாது. நாமும் கிணத்துக்குள்ள இறங்கினா தானே அவரை தூக்கி விட முடியும். அதனால தானும் அந்த சிறைக்குள்ளே புகுந்து அந்த பெண்களை விடுவித்தாள். சீதையாக சிறைக்குள்ள போனாள்னு தெரிவிக்கிறார். எதுக்குன்னால் ராமனுக்கு பெருமை ஏற்படணும். லங்கையை ஜெயித்தான், ராவணனை கொன்றான், தேவஸ்திரீகளை மீட்டான். இத்தனை பெருமை ராமனுக்கு ஏற்பட வேண்டுமோ இல்லையோ, அதையெல்லாம் பார்ப்பதற்காக சீதை முன்னாடியே புறப்பட்டு போய் இந்த சரித்திரத்தை எல்லாம் நடத்தினாள்னு தெரிவிக்கிறார். அப்ப லக்ஷ்மணனும் சரி சீதையும் சரி ஆங்காங்கு பக்தர்கள் வந்து ராமனை அடைவதற்கு பாலமாக இருந்திருக்கிறார்கள். ரெண்டுத்துக்கு எடுத்துக்காட்டு கண்டிப்பா தெரியணும். விபீஷணன் ராமனை வந்து சரணமாக பற்றும் பொழுது லக்ஷ்மணன் மூலமாகத்தான் ராமனை பற்றுகிறார். இப்ப லக்ஷ்மணன் சேர்த்து வைப்பார்னு ஆகிவிட்டது. அடுத்தது சீதை எங்க சேர்த்து வைத்தாள்னால் சுக்ரீவனுக்கும் ராமனுக்கும் முதல் தொடர்பு ஏற்பட்டது சீதையின் காரணமாக.
சீதை நேரே சந்திக்கவில்லை. ஆனா புஷ்பக விமானத்துல ராவணன் தூக்கி கொண்டு போகும்போது தன்னுடைய கீழே பார்த்திருக்கா, ரிஷிமுக பர்வதத்துல ஒரு 4 குரங்குகள் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். உடனே தன்னுடைய ஆபரணங்களை எல்லாம் எடுத்து ஒரு உத்தரிய ஒரு சின்ன துணியில கட்டி அதை அவர்கள் இருந்த இடத்துல போட்டு விட்டு சீதை லங்கைக்கு சென்று விட்டாள். அதை சுக்ரீவன் எடுத்து, இது யாருன்னு தெரியல, யாரோ ஒரு பெண்ணு கத்தி கொண்டு போகிறாள், ஆபரணம் எல்லாம் கிடைக்கிறதேன்னு எடுத்து பத்திரப்படுத்தி வைத்திருந்தார். ராமன் பிற்பாடு வந்து அவர் சொன்ன கதையும் இவர் பார்த்த காட்சியும் ஒத்து இருந்ததா, உடனே இந்த ஆபரணங்களை காட்டி இதுதான் சீதையோடதான சுக்ரீவன் கேட்கிறார். ஆமாம்னு ராமனும் லக்ஷ்மணனும் ஒப்புக்கொள்ளுகிறார்கள். அப்ப முதல்ல சுக்ரீவனை தேர்ந்தெடுத்தது ராமன் அல்ல, சீதையே மேல வானத்திலிருந்து கட்டாட்சித்து இவன் தான் ராமனுக்கு உதவ வேண்டும்னு ஆபரணத்தை கொடுத்து விட்டான். அந்த தொடர்பினால் தான் ராமனுக்கும் சுக்ரீவனுக்கும் நட்பு ஏற்பட்டதுன்னு தெரிவிக்கிறார்கள். அப்ப ஸ்வனுஜம் சுஜாயம், தன் தம்பியும் சரி மனைவியும் சரி நம்மை பகவானோடு சேர்த்து வைக்கும் பாலமாக இருக்கிறார்கள். புருஷகாரம் இருக்கிறது. கடைசியில சரி சுவாமி புருஷகாரம் இருக்கு, அவர் கிட்டக்க போயிடலாம். ரொம்ப கனிவானவர், சுமுகம், நல்ல எண்ணம் உடையவர், எளிமை உடையவர், சுகத்தை அளிக்கக்கூடியவர், எல்லாம் இருக்கு. நான் நிறைய பாபம் பண்ணிருக்கேன், விரோதிகள் வலுவாக இருக்கின்றனவே, அவரால் அதை போக்க முடியுமான்னு கேட்டால் அமோக சரம், வீணாகாத அம்புகளை உடையவர். மோகம்னா வீண் அர்த்தம், அமோக வீணாகாத சரம், சிறந்த அம்புகளை உடையவர் ராமர். அப்படிப்பட்ட அம்புகள் இருக்கிறபடியாலே விரோதிகள் அனைவரையுமே ராமன் முடித்து விடுவார். நாமும் எத்தனை பாபம் செய்து இருந்தாலும் அந்த அம்புகளாலேயே நம் பாபத்தையும் அழித்து நமக்கும் மோட்சம் அளிப்பார். அப்ப மொத்தமா என்ன சொல்லியிருக்கார்? சுமுகம் சுகிருதம், இது இரண்டும் இருக்கிறபடியாலே சுலபன், சுலபனை நாம் அணுகினால் சுகத்தை கொடுக்கிறார். அவரை அணுகுவதற்கு தம்பியும் மனைவியும் பாலமாக இருக்கிறார்கள். தடையாக இருக்கும் பாபத்தை அழிக்கும் அமோகமான அஸ்திரங்கள் அவரிடம் இருக்கின்றன. அப்ப ராமன் தான் இத்தனை பெருமைகளை உடையவன். ஒருவர் பற்ற வேண்டும் என்றால் ராமனைத்தான் பற்ற வேண்டும். தயரதற்கு மகன் தன்னை அன்னி மற்றிலேன் தஞ்சமாகவேன்னு ஆழ்வாருடைய பாசுரம். இது பாடுறது நம்மாழ்வார். அவர் பிறந்ததே கிருஷ்ண பக்தி வடிவெடுத்தவராக, கண்ணனுக்காகவே பிறந்த ஆண்டாள், பெரியாழ்வார், நம்மாழ்வார், இந்த 3 பேரும் கண்ணனுக்காகவே பிறந்தவர்கள். குலசேகர ஆழ்வார் தான் ராமனுக்காக பிறந்தவர். ஆனா என் கீழே சொல்லிடணும், பகைவர்கள் கூட ராமனை கொண்டாடுவார்கள். ஒரு விதத்திலே வாழ பகைவர்கள் வச்சுக்கோமே. ஆழ்வார் ஒன்றும் ராமனுக்கு பகைவர் கிடையாது. ஆனா கண்ணனுடைய விசேஷ பக்தரான ஆழ்வாரும் ராமனை பத்தி தான், இவனை தவிர வேற தஞ்சம் கிடையாதுன்னு ஆழ்வார் பாடுறார். மனத்துக்கினியான ஆண்டாள் பட்டம் கொடுக்கிறார். கண்ணனுக்கு கூட அவ்வளவு நல்ல பட்டம் கொடுத்ததே கிடையாது. அப்ப ஆண்டாளும் சரி, பெரியாழ்வாரும் சரி, நம்மாழ்வாரும் சரி, எல்லாருமே ராமனுடைய பெருமையை ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். அதனால் அப்பேற்பட்ட ராம அமோகசரம் ரகுத்வா, இப்படிப்பட்ட ரகுகுலத்தை தூக்கி நிறுத்தின ராமனை அபகாய, அவரை விட்டு விட்டு, அவரை கழித்து விட்டு அந்யம் வேறு ஒரு தெய்வத்தையோ வேறு ஒரு மனிதனையோ யாரையோ ந கதஞ்சன கஞ்சன ஜாது அகம் பஜே, எந்த நிலையிலும் எந்த பயனுக்காகவும் எந்த காலத்திலும் நான் ஒரு நாளும் தொழமாட்டேன் அந்த பகவானை தவிர. மறந்தும் புறந்தொழா மாந்தர்கள் தெரிவிப்பார்கள். பகவானை சேவிக்காம போனா கூட தப்பு கிடையாதா, இன்னொருத்தரை சேவித்து விடக்கூடாது. அந்த ஒரு மனைவி இருக்கிறான்னு சொல்லு, தன் கணவனோட சண்டை போடலாம், சேர்ந்து இருக்கலாம், அதுக்காக இன்னொரு கணவனை நாடிவிட முடியுமா? அதை போல இந்த ஜீவாத்மா என்பவர் பகவானுக்கு மனைவி போல. அப்ப அந்த பகவான் என்ன பண்ணாலும், அவர் வெட்டினாலும் கொட்டினாலும் அணைத்தாலும் அவரோடு தான் இருக்க முடியுமே தவிர வேறு ஒருவர் காலிலே போய் விழுவதற்கு நமக்கு பிராப்தி கிடையாது. அது நியாயமானதே அல்ல. அதனால ராமபிரான் எல்லாம் திருவேங்கடமுடையானுக்கு பொருத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். திருவேங்கடவனே ராமனாக பிறந்து இது அனைத்தையும் செய்தார் என்கிற பாவனையிலே பிரதிவாதி பயங்கர அண்ணா சுவாமி 8வது ஸ்லோகத்திலே அந்த ராமனையே நான் சரணமாக பற்றுகிறேன் என்று பாடினார்.